திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்தை பார்த்து வருகிறோம். அதிலே தடுத்தாட்கொண்ட புராணம், சுந்தரரின் வரலாறு பேசப்படும் பகுதி. சுந்தரர் பிறந்தது, வளர்ந்தது, அவர் திருமண வயதை அடைந்தவுடன் அவருக்கு திருமணம் நடத்த அவர்கள் பெற்றோர்கள் நிச்சயித்தது எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்தோம். இப்போது மணமகனாக சுந்தரர் எப்படி பவனி வருகிறார் என்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். கண்கள் எண்ணிலாத வேண்டும் காளையை காண என்கிறார்களாம் பலர். பெண்களில் உயர நோற்றாள் சடங்கவி பேதை என்பார். என்னெல்லாம் சொல்லிக்கிறாங்களான்னா, இவனை மாதிரி எப்படி காளை மாதிரி வரான் பாரு, இவனை பாக்குறதுக்கு கண்ணு கோடி வேணும், கண்ணே போதலை அப்படின்னு சொ பேசிக்கிறாங்களாம். எப்பா பெண்கள்லயே இவளை போல ஒரு பாக்கியசாலி யாருமே இருக்க முடியாது அப்படின்னு பேசிக்கிறாங்களாம். மண்களி கூற வந்த மனம் கண்டு வாழ்ந்தோம் என்பார். இந்த பூமியே இவ்வளவு பெருமைப்படும்படியான ஒரு கல்யாணத்தை பார்க்கிற பாக்கியம் நமக்கு கிடைச்சது பாரு அப்படின்னு சிலர் பேசிக்கிறாங்களாம். பண்களில் நிறைந்த கீதம் பாடுவார் ஆடுவார்கள். நிறைய பேர் பாடிக்கிட்டோம் ஆடிக்கிட்டோம் சந்தோஷமா வராங்களாம். சரி, இப்படி ஒரு பக்கம் பெண்கள் வருகிறார்களா, இன்னொரு பக்கம் எப்படி இருக்காங்கன்னு சொல்றார் பாருங்க. ஆண் தகை அருளின் நோக்கின் வெள்ளத்துள் அலைந்தோம் என்பார். அதாவது பெருந்தகையாகிய இந்த ஆலால சுந்தரன் இருக்கிறானே, அவனுடைய அழகு இருக்கு பாருங்க, அவன் கடைக்கண் நோக்கு, அந்த அருள் பார்வை, அதுல சிக்கிக்கிட்டேன்ப்பா, அவன் பார்வை என் மேல பட்டுச்சு பாரு, அதுல இருந்து என்னால மீளவே முடியல, அப்படி நிக்கிறேன் நான் திகைச்சு போய் அப்படின்னு சிலர் பேசிக்கிறாங்களாம். இன்னொரு பக்கம் தாவி குதிச்சு ஓடுற குதிரை கூட நம்முடைய எண்ணத்தை போலவே நாம எப்படி இவனுடைய அழகிலே இவனுடைய பார்வையிலே சிக்கிக்கிட்டு கிடக்கிறோமோ அதே போல இந்த குதிரைகள் கூட துள்ளி குதிச்சு ஓடாம மெதுவா அவனையே பார்த்துக்கிட்டு நடந்து வருது பாருங்க அப்படிங்கிறாங்களாம். சில பேர் அப்படி பேசிக்கிறாங்களாம். பூண் தயங்கு இவனே காணும் புண்ணிய மூர்த்தி என்பார். எல்லாம் இவன் தான்ப்பா, எல்லா புண்ணியங்கள் எல்லாத்தையும் மொத்த உருவமாய் அவனே வச்சிட்டு இருக்கிறான், புண்ணியங்களின் உருவமாக திகழ்பவன் போல இருக்கிறான் அப்படின்னு சொல்லிக்கிறாங்களாம். முண்டி அடிச்சுக்கிட்டு வந்த கூட்டத்துக்குள்ள பெண்கள் பாராட்டி பேசிக்கொண்டே வர அவர்களுக்கு இடையிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மணக்கோலத்தில் பவனி வந்து கொண்டிருக்கிறார். இப்படி எல்லாரும் ஒரு பக்கம் அவரை பாராட்டி கொண்டும் அவரை ரசித்து கொண்டும் எவ்வளவு பெரும் பேரு நாம் அடைந்தோம், நம்ம பாக்கியசாலிகள் அப்படிங்கிற சந்தோஷத்தோடையும் அவரோடு பவனி வந்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? அப்போ அந்த ஊர்வலத்திலே மணக்கோலத்தில் வள்ளன்மை உடைய எங்கள் நம்பி ஆரூரர் அப்படிங்கிறார். ஏன் வள்ளன்மைங்கிறதுக்கு ஏற்கனவே நான் ஒரு தடவை உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதேதான் இந்த வள்ளல் குணம் இருக்கிறதே, தனக்குன்னு எதையும் வச்சுக்காம பிறருக்காக செய்வது தானே. அப்படித்தான் ஆலால சுந்தரரும் இந்த பூமியிலே தென் திசை உய்ய வேண்டும், நம்ம நல்லா இருக்கணுங்கிறதுக்காக, இந்த தமிழகம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இறங்கி வந்தவர். அதனாலதான் அவரை வள்ளன்மை உடைய எங்கள் நம்பி ஆரூரர் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்படி வாசனை கம கமன்னு இருக்குதான். அப்படிப்பட்ட வாசனையான திருமண பந்தல். அங்க வந்து தாம் ஏறி வந்த குதிரையில இருந்து கீழே இறங்கி உள்ள போறதுக்காக வெண்மையான சங்குகள் எங்கும் கடலோசை போலவும் மேகக்கூட்டத்தின் இடியோசை போலவும் முழக்கமிட்டனவா. அப்படி சங்கம் ஒலிக்க சந்தோஷமா விருப்பம் அவருக்கு போகணும் உள்ள அப்படின்னு அவர் விரும்புறாரு. விரும்பி ஒப்பற்ற திருமணம் பற்றியும் அங்கே நிகழ்ந்த நிகழ்வுகள் பற்றியும் கூறத் தொடங்குகிறேன் அப்படின்னு சேக்கிழார் பெருமானும் கூடவே தானும் போகிறார், நம்மையும் அழைத்து கொண்டு போகிறார் அந்த திருமண பந்தலுக்குள்ளே. திருமண பந்தல் எப்படி இருக்கிறது, அங்கே என்ன நடக்கப் போகிறது, நாளை பார்ப்போம்.